பெங்களூருக்கு ஆரஞ்சு அலர்ட். மே பதினெட்டில் வெளுக்கப் போகும் மழை. csk rcb ஆட்டம் நடக்குமா? மே பதினெட்டு முதல் மே இருபத்தி ஒன்று வரை கர்நாடக மாநிலத்தின் தென்பகுதிக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. cricket ரசிகர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நாளை நடக்கவுள்ள csk rcb அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் ரசிகர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் ipl தொடரின் முதல் போட்டியில் csk அணியை எதிர்த்து rcb அணி விளையாடியது. அந்த போட்டியில் csk அணி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் சிறப்பான வெற்றியை பெற்றது. இந்த நிலையில் நாளை மீண்டும் rcb csk அணிகள் விளையாட உள்ளன. இந்த போட்டியில் csk அணியை பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தினாலோ அல்லது பதினோரு பந்துகள் மீதமிருந்த நிலையில் வென்றாலோ rcb அணியால் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும். இதன் மூலம் csk அணிக்கு தக்க பதிலடியை கொடுக்க முடியும் என்று rcb ரசிகர்கள் நம்பிக்கையுடன் உள்ளனர். அது மட்டுமல்லாமல் csk அணியின் ஜாம்பவான் தல தோனியின் கடைசி போட்டியும் பெங்களூர் மைதானத்தில் விளையாடியதாக இருக்கும். அதேபோல் csk அணி வென்றால் எளிதாக பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முடியும். ஏற்கனவே கொல்கத்தா, ராஜஸ்தான் மற்றும் ஹைதராபாத் அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ளதால் நான்காவது இடத்தை பிடிக்க csk மற்றும் rcb அணிகளுக்கு இடையே போட்டி ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாளை csk rcb அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் நடக்குமா என்ற சந்தேகம் ரசிகர்களிடையே எழுந்துள்ளது. ஏனென்றால் இந்திய வானிலை மையம் தரப்பில் மே பதினெட்டு முதல் மே இருபத்தி ஒன்று வரை பெங்களூர் உட்பட கர்நாடகாவின் தென்பகுதியில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. மே பதினெட்டாம் தேதி மதிய நேரத்திலேயே கனமழை தொடங்க வாய்ப்புள்ளதாகவும் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ரசிகர்கள் பலரும் போட்டி நடக்குமா என்று சந்தேகம் எழுப்பி வருகின்றனர். ஒருவேளை ஆட்டம் மழையால் ரத்து செய்யப்பட்டால் csk அணி பதினைந்து புள்ளிகளுடன் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் என்பது குறிப்பிடத்தக்கது.